தினமும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்பவுமே சிறப்புங்க. அதுலேயும் இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில், வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வீட்டில் நிலவாசல் பூஜை பண்ணி வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தினமும் காலையிலையும் மாலையிலும் நிலவாசலில் விளக்கேற்றி வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் கார்த்திகேயனான முருகப்பெருமானுக்கும் உகந்த மாதம் தான். அந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீப வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்புங்க. நேற்று செவ்வாய்க்கிழமை 1 to 2 வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் தான் வந்துட்டு வெற்றிலை தீப வழிபாடு பண்ணியிருந்தேன். மன நிறைவாக பூஜையும் முடிஞ்சது. அப்புறம் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். வரக்கூடிய டிசம்பர் 3ஆம் தேதி திருக்கார்த்திகை அன்னைக்கு குறைஞ்சது 27 விளக்குகள் குறையாமல் வீட்டில் ஏற்றுவோம். ஒவ்வொரு விளக்குகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய டாஸ்க்கு. அதுக்கு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக எவ்வளோ விளக்கு இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் அழகாக ஈஸியாக வைக்கலாம். மஞ்சளை கலந்து இந்த மாதிரி தண்ணியில் கலந்தும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லாட்டி ட்ரை மஞ்சள் பவுடரை இந்த மாதிரி போட்டும் அப்ளை பண்ணி நம்ம குங்குமம் போட்டு வச்சுக்கலாம். கட கட கடன் வேலை முடியும். அது மட்டும் இல்லாமல் திரியை தனித்தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு பவுலில் திரி எல்லா திரியையும் போட்டுட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு ஒவ்வொரு திரியாக எடுத்து நம்ம வந்து விளக்கில் வச்சு ஈஸியாக வந்து விளக்கேற்றலாம். வெறும் விளக்கை தரையில் வைக்கவே கூடாது. வாழை இலையை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி அரச இலையை வந்து பயன்படுத்துங்க விளக்கு கீழே வைக்கிறதுக்காக. எக்காரணத்தை கொண்டும் விளக்கை அப்படியே வந்து நிலத்துல வந்து வைக்கவே கூடாது. அதை மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட இஷ்ட தெய்வம் என்ன தெய்வம் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. நல்ல விஷயம் எல்லாருக்குமே பரவட்டுமே. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.